வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் SALEM KAVIDAAS. நண்பர்களே, இது நான் எழுதிய கவியின் பிறந்தநாள் பரிசு அப்படிங்கிற ஒரு சிறுகதை சொல்கிறேன், எப்படி இருக்குதுன்னு கேட்டு பாருங்க. மிருதுளா மிகப்பெரிய ஒரு பணக்கார வீட்டு பொண்ணு. அவங்க அப்பா மிகப்பெரிய தொழிலதிபர். வீட்டுக்கு ஒரே பொண்ணு, காலேஜ் படிக்கிற பொண்ணு. மிருதுளாவோட வீடு நவீனமாக கட்டப்பட்ட ஒரு பெரிய அடுக்குமாடி கட்டடம். பெரிய ஹாலு, ஹாலை சுற்றி நிறைய ரூம்புங்க. ஹால்லேருந்து மேல் மாடிக்கு போகிற மாதிரி வீட்டுக்குள்ளேயே படிக்கட்டு வச்சு கட்டின மிகப்பெரிய வீடு. மிருதுளா மேல் மாடியில் தன்னுடைய அறையில் டிவி பார்த்துட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் 7 வயசு பையன் கவின் கூட இருக்கிறான். இந்த கவின் யாருன்னு சொன்னால், மிருதுளா வீட்டில் சமைக்கிற, பாத்திரம் விளக்கிற, வீடு துடைக்கிற, கூலி வேலை செய்கிற கண்ணம்மாவோட பையன். மிருதுளா கவினை பார்த்து சொல்கிறாங்க, டேய் கவினு, எனக்கு படிக்கிற வேலை இருக்குது, நீ கீழே போய் அம்மா கூட இரு, நான் படித்து முடிச்சுட்டு வரேன், அப்புறம் 2 பேரும் விளையாடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கவினுக்கு மிருதுளா வீட்டில் எல்லா சுதந்திரமும் உண்டு. ஏன்னா அவன் சின்ன பையன், ஒரு சுட்டி பையன் அப்படிங்கிறதுனால. கவினு பள்ளிக்கூடம் போகிற மற்ற நேரத்தில் மிருதுளா கூட தான் விளையாண்டுட்டு இருப்பான். நீ கீழே போய் அம்மா கூட இரு கவினு அப்படின்னு மிருதுளா சொல்லும்போது இரும்புறாங்க. நீ ஏக்கா இரும்புற அப்படின்னு கவின் கேட்குறான். நேற்று ஃப்ரெண்ட்ஸுங்க கூட ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன் கவினு, அதனால தான் இருமல் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிக்கா, இப்போ அம்மா எந்த ரூமில் எங்கே இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாதே, நான் எப்படி போவேன் அப்படின்னு கேட்குறான். அப்போ மிருதுளா பக்கத்தில் இருக்கிற சிசிடிவி கேமராவோட ஸ்க்ரீனில் பார்த்துட்டு, அதோ பாரு, அம்மா சமையல் கட்டில் பாத்திரம் விளக்கிட்டு இருக்கிறாங்க, நீ அம்மா கூட போய் இரு அப்படின்னு சொல்கிறாங்க. கவின் அங்கேருந்து கீழே வரும்போது படிக்கட்டில் கைப்பிடி இருக்குது இல்லையா, அது மேலே உக்காந்து சறுக்கல் விட்டுக்கிட்டே கீழே விளையாட்டுத்தனமாக வரான். அப்போ அந்த ஹாலில் நிறைய ஆட்கள் செண்டா காகிதம், கலர் பேப்பரு, பூ மாலைகள் இதெல்லாம் வச்சு அந்த வீட்டை அலங்காரப்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. கவின் அவங்க அம்மாட்ட போய் எதுக்காகம்மா இப்படியெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்குறான். அதுக்கு கண்ணம்மா சொல்கிறாங்க, நாளைக்கு மிருதுளா அக்காவுக்கு பிறந்த நாள்ரா, ஃபங்க்ஷனு, அவங்க சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸுங்க, உறவுக்காரங்க இப்படியெல்லாம் நிறையா பேர் வருவாங்க. அக்காவுக்கு கேக் ஊட்டுவாங்க, ஸ்வீட்லாம் ஊட்டுவாங்க, கிஃப்ட்லாம் வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ கவின் கேட்குறான், எனக்கு எப்பம்மா பிறந்த நாள், எனக்கும் இது மாதிரி கொண்டாடணும்னு ஆசையாக இருக்குதுமா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு கண்ணம்மா சொல்கிறாங்க, உனக்கும் நாளைக்கு தாப்பா பிறந்த நாள், நீயும் நல்லா படித்து பெரிய வேலைக்கு போய் ரொம்ப சம்பாரித்து இது மாதிரி பெரிய வீடாக கட்டு, அப்போ நம்ம ஆசையெல்லாம் நிறைவேற்றிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த நாள் மிருதுளாவுக்கு பர்த்டே ஃபங்க்ஷனு.
உறவுக்காரங்க, மிருதுளாவோட ஃப்ரெண்ட்ஸு, மிருதுளா அவங்க அப்பாவோட நண்பர்கள் எல்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க. எல்லோரும் நல்ல நல்ல கிஃப்ட்லாம் கொண்டு வந்து மிருதுளாவுக்கு கொடுக்குறாங்க. மிருதுளாவை கேக் வெட்டுறதுக்கு கூப்பிட்றாங்க. அப்போ மிருதுளாவோட பார்வை ஒரு கேள்விக்குறியோட யாரையோ தேடுது. அந்த கேள்வி பார்வைக்கு விடை கிடைச்ச மாதிரி, டேய் கவினு, நீ எப்பவும் என் கூட தானே இருப்ப, இப்போ மட்டும் என்ன ஓரமாக போய் உங்கள் அம்மா கூட நின்றுட்டு இருக்கிற அப்படின்னு பேசிக்கிட்டே கவினுக்கு பக்கமாக மிருதுளா போகிறாங்க. ஏண்டா கவினு, நீ எனக்கு என்ன கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ கவினு தன்னுடைய சட்டை பாக்கெட்டை கையை வச்சு மூடுறான். என்னடா வச்சிருக்க அப்படின்னு பாக்கெட்டுக்குள்ளே விரலை விட்டு எடுக்கிறாங்க. அது ஒரு மெடிக்கல் ஷாப்போட கவரு. அதுக்குள்ளே 5-6 மாத்திரை இருக்குது. அதை பார்த்த மிருதுளா, என்னடா கவினு மாத்திரை, ஏன் உனக்கு உடம்பு சரியில்லையா என்ன, இல்லை உங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா அப்படின்னு கேட்குறாங்க. அது கவின் சொல்கிறான், அது இருமல் மாத்திரைக்கா, உனக்கு தாக்கா அது, நேற்றே நீ ஐஸ்கிரீம் சாப்பிட்டு இரும்பிக்கிட்டு இருந்த, எங்கள் அம்மா சொன்னாங்க இன்னைக்கு உனக்கு நிறைய பேர் கேக் ஊட்டுவாங்க, ஸ்வீட் ஊட்டுவாங்கன்னு, இதெல்லாம் சாப்பிட்டா உனக்கு இருமல் அதிகமாகும் இல்லையா, அதுக்காக தாக்கா உனக்கு நான் பர்த்டே கிஃப்டாக இருமல் மாத்திரை வாங்கிட்டு வந்திருக்கிறேங்க அப்படின்னு சொல்கிறான். இதை பார்த்த நிறைய பேர் ஆச்சரியப்படுறாங்க. அப்போ மிருதுளா கவினை கட்டிப்பிடிச்சி கன்னத்தில் ஒரு முத்தம் கொடுக்குறாங்க. அதை பார்த்த நிறைய பேர், என்னது இவ்வளோ ஒரு பணக்காரராக இருந்துக்கிட்டு அந்த ஏழ்மையான பையனை போய் கட்டிப்பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்களே அப்படின்னு ஒரு வியப்பாக பார்க்குறாங்க. அப்போ அங்கே வந்த மிருதுளாவோட அம்மா கவினையும் கவினோட அவங்க அம்மாவையும் கண்ணம்மாவையும் கட்டாயப்படுத்தி ஒரு ரூமுக்கு கூட்டி போகிறாங்க.